நான் வந்து ப்ளஸ் டூ படிச்சிருக்கேன் முடிச்சிருக்கேன். முடிச்சுட்டு மேல் படிப்புக்காண்டி கவர்மெண்ட் வேலைக்கு ப்ரிப்பேர் ஆகிட்ருக்கேன். எனக்கு வந்து எக்ஸாம் எழுதிட்டேன். கொஞ்சம் எது ஒன்றுனாலும் ஆன்லைனில் எது ஒன்று அனுப்புகிறாங்கனாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எது ஒன்று அனுப்புனாலும் இந்த மாதிரி புளிய மரம் பக்கத்தில் இருக்க குட்டு ரொம்ப சிரமமாக இருக்குது. ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி போகிற மாதிரி இருக்குது. எங்களுக்கு இந்த கவர்மெண்ட் கவர்மெண்ட் வந்து இந்த ஒரு வசதி செஞ்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சார். எது ஒரு எமர்ஜென்சினாலும் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் போய் தான் நாங்கள் இது டவர் கிவர் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. ஃபோன் பண்ணுறது கூட ரொம்ப சிரமமாக இருக்குது சார் எங்கள் ஊர்.
ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து மரத்தில் ஏறி ஃபோன் பேசக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்குது. மரத்தில் ஏறி பெரிய ஒரு குட்டுகளில் ஏறி தான் பேசக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. அங்கே வந்து இதை விட ஒரு கொஞ்சம் மெயினில் போய் பேசணும்னா ஒரு நாலு கிலோமீட்டர் போகணும். வண்டி எடுத்துகிட்டு போய் ஒரு நாலு கிலோமீட்டர் போய் பேசினா தான் பேசிட்டு திருப்பி வீட்டுக்கு வரணும். வீட்டில் உட்காந்து பேசுகிறதுக்கு வேலை இல்லை. இப்படிப்பட்ட ஒரு அவல நிலைமையை நாங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கணும். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் எங்களுக்கு செல்ஃபோன் டவர் அவசியம் இந்த அரசு அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.